வழங்க முனைவர் சசிகலா அவர்களை அழைக்கின்றோம். கட்டுரையின் தலைப்பு அறத்தை வலியுறுத்தும் திருவள்ளுவரும் இயேசுநாதரும். முனைவர் ப செந்தில்குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். தமிழ்ச்செல்வி வேணுகோபால் அம்மா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன்.
கண்ணவனை காண, இருக்காதவனை கேட்க, வாய்ப்பண்ணவனை பாட, பதஞ்சூழ்க, எல்லினில் ஒத்து நின்றானை நீலம் இறற்றானை என் கையொத்து மேற்கு புக, எல்லாம் வல்ல தில்லை கூத்தனையும் தில்லை கோவிந்தராஜ பெருமாளையும் முதற்கண் வணங்கி அவையில் வீற்றிருக்கின்ற சான்றோர் பெருமக்களையும் வாழும் கம்பர் எங்களுடைய அன்புக்குரிய ஆசான் முகிலை ராசபாண்டியன் ஐயா அவர்களையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய தலைப்பை தொடங்குகின்றேன். அறத்தை வலியுறுத்தும் திருவள்ளுவரும் இயேசுநாதரும். ஆஹ் காலையிலே முதல் பொழிவிலே பேசுகின்ற பொழுது ஐயா சாமுவேல் ஐயா அவர்கள் சொன்னார்கள், அறத்திற்கு அடிப்படை அன்பு என்று. இதைதான் நான் இங்கே பறைசாற்ற வந்திருக்கின்றேன். அறத்திற்கு அடிப்படையாக இருப்பது அன்பு. இந்த அன்பை பற்றி சொல்லுகின்ற போது வள்ளுவர் சொல்லுவார், ஆஹ் அன்பில் வழியது உயிர்நிலை என்று சொல்லுவார். அறத்திற்கே அன்பு சார்பு என்று என்று சொல்லுவார். அதை ஒட்டியே இயேசுநாதரும் தன்னை சிலுவையில் அறைந்த போதும் தந்தையே இவர்களை மன்னியுங்கள் என்று சொல்கின்றார் என்று சொன்னால் அவருடைய அன்பின் உச்சத்தை அறிந்து கொள்ளலாம். அவ்வகையிலே வள்ளுவர் பெருமானையும் இயேசுநாதரையும் இயேசுநாதருடைய முழுமையாக இருவருடைய அறக்கோட்பாடுகளையும் ஆஹ் ஒப்பிட்டு ஆய்வு என்று சொன்னால் அது ஒரு நூலாக நூலாக்கம் செய்யக்கூடிய அளவிற்கு கருத்துக்களை சுமந்து கொண்டுள்ளது. அதன் பொருட்டு இயேசுநாதருடைய பத்து கட்டளைகளை மட்டும் ஒப்பிட்டு சொல்கின்ற ஆய்வாக இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. பத்து என்ற எண்ணிலே இருவரும் ஒத்துழைமையை முதலில் காணலாம். அதாவது வள்ளுவரும் இயேசுநாதரும் பத்து என்ற எண்ணிக்கையை ஒன்றாக நின்றதை காணலாம். அதாவது பத்து என்ற சொல்லை பார்த்தோம் என்று சொன்னால் சங்க இலக்கியத்திலே பத்து பாட்டு. அதற்கு அடுத்ததாக இலக்கியங்கள் ஒவ்வொரு இடங்களிலும் பார்க்கலாம். திருவாசகத்துல பார்த்தோம்னாக்கா அன்னை பத்து, குயில் பத்து, ஆசை பத்து, இப்படி நிறைய பத்து பத்து பதிகங்களாக பாடல்கள் இருக்கின்றன. ஆஹ் இலக்கணத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் தலைவன் தலைவருடைய ஒப்புமைகளை சொல்வார்கள், அழகு சொல்வார்கள், குற்றங்கள் சொல்வார்கள். அதற்கடுத்த நிலையிலேயே திருமாலுடைய அவதாரம் பத்து என்று சொல்வார்கள். அப்படி பழமொழி அடுத்து சொன்னோம்னாக்கா பத்து விலகுனால் பகைவர் வீட்டிலும் அமுதலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிற்காலத்திலே கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் பாடுகின்ற பொழுது கூட சொல்வார், பத்துக்குள்ளே நம்பர் ஒன்னு சொல்லு, என்ற ஐயா அந்த பாடல் நன்றாக பிடிக்கும் போல இருக்கிறது, தாளம் அமைத்து சொல்கின்றார். சரி, ஆக இந்த பத்து என்ற எண் கூர்மையானதாகவும் இனிமையானதாகவும் இருக்கிறது. இந்த அடிப்படையிலே வள்ளுவர் அதிகாரத்துக்கு பத்து பத்து குறளாக அமைத்துள்ளார் என்பதை நாம் இந்த இடத்துல ஒப்பிட்டு பார்க்கலாம். அதே போல இயேசுநாதரும் பத்து கட்டளைகளை வடிவமைத்து மக்களுக்கு போதனை செய்துள்ளார் என்பதையும் ஒப்பிட்டு பார்ப்பது இவ்விடத்து மிகச் சிறந்ததாக அமையும் என்று எண்ணுகின்றேன். இறைவனை பற்றி கூறுகின்ற பொழுது வள்ளுவர் அவர்கள் ஆதி பகவன் என்று சொல்வார். இந்த ஆதி பகவன் என்று சொல்லுகின்ற போது பல்வேறு உரையாசிரியர்களிடையே பல்வேறு கருத்துக்கள் வேறுபாடுண்டு. தன்னுடைய மதம் அடிப்படையிலேயோ இனம் அடிப்படையிலேயோ பல்வேறு கருத்துக்களை சொல்லுகின்றார்கள். ஆனால் வள்ளுவர் ஆதி பகவன் என்பது இறைவனை குறிப்பதாக சொல்லுகின்ற பொழுது இயேசுநாதருக்கு எந்த ஒரு குழப்பமுமே இல்லை. ஏன் என்று சொன்னால் அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நானே உன் கடவுளாகிய ஆண்டவர் என்று சொல்கின்றார். இயேசு சொல்லுகின்ற பொழுது நானே தெய்வம் என்று சொல்லுகின்ற பொழுது இங்கு எங்க எந்த ஒரு குழப்பமோ ஐயப்பாடும் இல்லாமல் தெளிவாக தெரிகின்றது. இது முதல் கட்டளையாக அவர் வைக்கின்றார். அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் உருவ வழிபாட்டினை நம்முடைய வள்ளுவர் எங்கேயும் எந்த இடத்திலும் சொல்லவில்லை. அதே போலவே இயேசுநாதரும் சிலையையோ ஓவியத்தையோ நீ உருவாக்க வேண்டாம், நீ அவைகளை வழிபடவோ அவற்றிற்கு பணிவிடையோ புரிய வேண்டாம் என்று சொல்கின்றார். இருவர் கருத்தும் ஒத்துமை ஒப்பிட்டு ஆஹ் செல்வதை நாம் அறிந்து கொள்ளலாம். அதே போல இறைவனை வணங்காவிட்டால் யாரும் பயன் என்று வள்ளுவர் குறைக்கின்றார். அதே போலவே இயேசுநாதரும் ஆண்டவரின் பெயரை வீணாக பயன்படுத்தார்கள் பயன்படுத்தாதீர்கள் என்று சொல்கின்றார். இருவரும் சொல்லுகின்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். தூய்மையை பற்றி சொல்லுகின்ற பொழுது வள்ளுவர் சொல்வார், வினை தூய்மை, மனம் தூய்மை, புற தூய்மை. புற தூய்மை நீரால் அமைவது தெரியும், மனம் தூய்மை மனம் தூயாக்கி எச்சம் நன்றாகும், இப்படி எல்லாம் சொல்வாரு. அதே போலவே இயேசுநாதரும் தூய்மையை பற்றி சொல்கின்ற பொழுது ஓய்வு காலங்களில் தூயதாக கடைபிடித்தல் கடைபிடித்தலில் கருத்தாயிரு என்று சொல்கிறார். தூய்மையை பேண வேண்டும் என்பதை இயேசுநாதர் பறைசாற்றுவதை நாம் அறிந்து கொள்ளலாம். பெற்றோரை போற்ற வேண்டும் என்று சொல்கின்றார். இருவருமே பெற்றோரை போற்ற வேண்டும் என்று சொல்கின்றார்கள். ஆஹ் மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி, ஏன் இவன் என்ன தவம் செய்தானோ என்று பிற புகழும் மாதிரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் சொல்வதை போல ஆஹ் இயேசுநாதரும் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்று சொல்லுகிறார். அந்த அளவிலே இருவரும் ஒத்து செயல்படுகின்றதை நாம் அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக கொல்லாமையை பற்றி சொல்கிறார். புலா உண்ணாத உண்ணாமை வேண்டும் என்ற அதிகாரமே வகுத்திருக்கின்றார் வள்ளுவர். அவ்வகையிலே நம்முடைய அருள் அல்லது யாதெனினும் கொல்லாமை போதல். அருள் என்று சொன்னால் ஒரு பிற உயிர்களை துன்புறுத்தக்கூடாது, வருத்தக்கூடாது, நம்ம பொருத்தெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். அதே போலவே இயேசுநாதரும் கொல்லாமை வேண்டும், அப்படி கொலை செய்யாதே என்று வலியுறுத்துகின்றார். அதுக்கடுத்ததாக வறுமை மகளிரை பற்றி இருவருமே சொல்லுகின்றார்கள். ஆஹ் வள்ளுவர் சொல்லுகின்ற பொழுது ஆஹ் பொருளுக்காக பிறர் ஆடவரை தழுவும் ஆஹ் பொய்மை முழக்கம் இருட்டறையில் ஏது பிணந்தழி அற்று அப்படின்னு சொல்றாரு. இருட்டறையில் ஆஹ் அந்த பொருளுக்காக தழுவக்கூடிய பெண்டிரை வரையின் மகளிர் அப்படின்னு சொல்லி இழி இழிவாக பேசுவார். அதே போன்று நம்முடைய இயேசுநாதரும் ஆஹ் விபச்சாரம் செய்யாதே என்று ஆஹ் ஒரு கோட்பாடாக ஒரு கட்டளையாக வகுத்திருப்பது இவ்விடத்து ஒப்பு நோக்கத்தகும். அதுக்கடுத்து களவை பற்றி சொல்லும் பொழுது ஆஹ் களவு செய்யாதே, திருடாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரமாக வகுத்திருக்கிறார் நம்மளுடைய வள்ளுவர். அதே போலவே நம்மளுடைய இயேசுநாதரும் திருட வேண்டாம் என்பதனை களவு செய்யாதே என்று ஒரு கட்டளை கொடுக்கின்றார். வாய்மையை பற்றி பேசுகின்ற போது இருவரிடமே சற்று ஆஹ் கருத்து முரண்பாடு இருப்பதாக நான் உணர்கிறேன். ஏனென்று சொன்னால் இயேசுநாதர் பொய்ச்சாட்சி சொல்ல வேண்டாம் என்பதற்கு பிறருக்கு எதிராக பொய்ச்சான்று சொல்லாதே என்று சொல்கின்றார். ஆனால் வள்ளுவர் சொல்லுகின்ற போது பொய்மையும் வாய்மை இழைத்த துறை தீர்ந்த நன்மை பயக்கும் என்று சொல்லுகின்ற போது இது இருவரும் கருத்தில் கொஞ்சம் முரண்பாடு இருப்பதாக நான் உணர்கின்றேன். அதற்கு அடுத்ததாக பார்த்தாக்கா அவ அறுத்து ஆசையை அறுத்த வேண்டும் என்று சொல்கிறார். திருமூலர் சொல்றார், திருமூலர் சொல்றார் இல்லையா, ஆசை அருமீன்கள் ஆசை அருமீன்கள் ஈசனோட ஆயினும் ஆசை அருமீன்கள். என்னால முடியாதுதான், கொஞ்சம் கஷ்டம் தான். படித்தாலும் கூட ஈசனோட ஆசையை அறுத்து விட வேண்டும் என்று சொன்னால் முடியாதுதான் சிலருக்கு, என்னை போன்றவர்களுக்கு. ஆனால் அதையும் அந்த பற்றையும் அறுத்து விட வேண்டும் என்று சொல்ல சொல்கிறார். அவ அறுத்தலை பற்றி வள்ளுவர் ஒரு அதிகாரமே படுத்துகிறார். அதே போலவே இயேசுநாதரும் ஆசைகளை விரும்பாதே என்கின்றார். பிறர் வீட்டை கவர்ந்திட விரும்பாதே, பிறர் மனைவி அடிமை அடிமை பெண் மாடு கழுதை போல் அல்லது பிறர் உரியது எதையும் விரும்பாதே, கவர்ந்திட விரும்பாதே என்று இயேசுநாதர் கூறுகின்றார். ஆக இருவருமே ஆசையை துறக்க வேண்டும், விரும்பக்கூடாது என்று சொல்கின்றார்கள். நிறைவாக இருவருமே அறத்தை அறத்தை சாற்று வள்ளுவரும் முழுக்க முழுக்க அறத்தை சாற்றுவது போலவே திருவிவிலியத்திலும் இயேசுநாதர் முழுக்க முழுக்க அறத்தை சாற்றுகின்றார்கள். இருவருமே சமுதாயத்திற்காக, சமுதாய மக்களுக்காக அறத்தை வலியுறுத்துவ வலியுறுத்தி நின்றதனால்தான் இறைநிலையில் இன்றைக்கும் அவர்களை வழிபடுகின்றோம் என்பது சிறிதளவும் ஐயமில்லை என்று கூறி முடிக்கிறேன்.
இயேசுநாதர் வள்ளுவரின் கருத்தை மையமாக வைத்து கருத்தை வழங்கிய அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கம் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.